டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு சத்தியத்தை தியானிப்போம். விசுவாச வாழ்க்கையில் எப்படி வளர வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. Impossible to please God without faith. தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா விசுவாசம் ரொம்ப அவசியம். பாருங்கள், விசுவாசத்தில் எப்படி வளருது? தேவனோட வார்த்தையை கேட்க கேட்க தான் விசுவாசத்தில் வளர முடியும். விசுவாசத்தில் வளரணும்னா விசுவாசத்தில் ஜெயிச்சவங்களுடைய வாழ்க்கையை உற்று நோக்கணும். பாருங்கள், ஆபிரகாம் ஒரு நல்ல சிறந்த உதாரணம். ஏன்னா விசுவாசத்துக்கு தகப்பன் அவன். நம்ம எல்லோருக்கும் தகப்பனான என்று வேதம் சொல்கிறது. எதற்கு தகப்பனான? விசுவாசத்துக்கு மாடல் ஆபிரகாம் தான். பாருங்கள், விசுவாசத்துக்கு மாடல். அவங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நம்ம உற்று நோக்கணும். அவர் எப்படி விசுவாசிக்கிறோ அப்படி தான் இன்றைக்கி நாமும் விசுவாசிக்கிறோம். வேறு மெத்தடு கிடையாது. பாருங்கள், ஒரு மனுஷனுக்குள்ள விசுவாசம் இருக்கா இல்லையான்றது எப்படி தெரியும்? ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் அவன் யாரை நம்பி இருக்கிறான்றதுக்கு தான் அதுக்கு அடையாளம். பாருங்கள், சூழ்நிலைகள்லாம் எதிரடையாக இருக்கலாம், ஆப்போசிட்டாக இருக்கலாம். இருந்தாலும் நான் யாரை நம்புகிறேன், யாருடைய வார்த்தைகளை நம்பி இருக்கிறேன்றது தான் விசுவாசம். விசுவாசம் ஒன்று பாருங்கள், என்னுடைய பாசிட்டிவான தாட் கிடையாது. நான் ரொம்ப பாசிட்டிவான ஆளுங்க, எல்லா சூழ்நிலையும் நான் ரொம்ப பாசிட்டிவாகவே பார்ப்பேன், அது கிடையாது. விசுவாசம்னா நான் யாரை நம்பி இருக்கிறேன், யாருடைய வார்த்தைகளை நான் நம்பி இருக்கிறேன்றது தான் விசுவாசம். ஆபிரகாம் பாருங்கள், தேவனை எப்படி பார்த்தானா, அவன் வந்து தேவனை மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன், இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல் அழைக்கிற தேவன் என்று பார்க்கணும். நம்ம கூட பாருங்கள், நீ தேவனை அப்படி தான் பார்க்கணும். பைபிளில் பாருங்கள், தேவனுடைய ரெண்டு வல்லமையை குறித்து ரொம்ப பெருசாக பேசப்படுகிறது. தேவனுடைய சிருஷ்டிப்பின் வல்லமை, கிரியேஷன் பவர். இன்னொன்று தேவனுடைய உயிர்ப்பின் வல்லமை, ரெசரக்ஷன் பவர். ஆபிரகாம் ரெண்டுத்தையும் விசுவாசிருக்கிறான். ஆபிரகாம் இயேசுக்கு முன்னாடி வாழ்ந்தவன். அவன் பாருங்க, மரித்தோர் உயிர்ப்பிக்கிற தேவன் விசுவாசிருக்கிறான். ரெசரக்ஷன் பவர் விசுவாசிருக்கிறான். தேவன் மரித்திருந்தாலும் பரவாயில்ல உயிர்ப்பிப்பான் அவன் நம்பியிருக்கிறான். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன்றதை அவன் விசுவாசிருக்கிறான். இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன், வார்த்தையினாலே உலகத்தை உண்டாக்கின தேவன், சொல்லி சொல்லி வார்த்தையினாலே உண்டாக்குகிற தேவன் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல சொல்லி அழைச்சிருவார். தேவனை குறித்து எவ்வளோ பெருசாக எண்ணிருக்கான் பாருங்க. பெஸ்ட்டான ரெண்டு பிக்சர். நம்ம கூட பாருங்கள், தேவனை குறித்து இப்படி தான் எண்ணணும். அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைப்பார். இன்றைக்கி என் வாழ்க்கையில் அது இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கி அது உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கலாம், இல்லை இருந்து மரித்ததாக இருக்கலாம். தேவன் உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்கிறார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, இந்த வசனத்தை அனுப்பி என்னை உயிர்ப்பியும். தேவன் உயிர்ப்பிக்கிற தேவன். தேவன் உயிர்ப்பிக்கிற தேவன். நம்முடைய எல்லா மரித்த சூழ்நிலைகளையும் தேவன் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவராக இருக்கார். தேவனை குறித்து அவர் சிறந்த ஒரு படம் இருக்கணும் பாருங்கள். தேவனை குறித்த பெஸ்ட்டு ப்ரொஃபைல் பிக்சர் இப்படி தான் இருக்கணும். என் தேவன் உயிர்ப்பிக்கிற தேவன், அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்களைப் போல அழைக்கிற தேவன். இப்படி தான் ஆபிரகாம் தேவன் விசுவாசம். ரெண்டாவது, நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவது நம்புகிறதுக்கு ஏது இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
கர்த்தர் பாருங்க ஆபிரகாமுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார், அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பன் ஆவான்னு. ஆனால் நம்புகிறதற்கு ஒரு வாய்ப்பு கூட இல்லை, ஒரு பாயிண்ட் கூட இல்லை, ஒரு குவாலிஃபிகேஷன் கூட அவனுக்கு அது மேட்ச் ஆகலை. ஆனால் பெரிய வாக்கு தத்தம், ஆனால் ஒன்று கூட சாத்தியமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட இல்லை. அதை பற்றிலாம் அவன் என்னவே இல்லை. நம்புகிறதுக்கு ஒன்றுமே இல்லைனாலும் பாருங்கள், அவன் நம்பிக்கையோடு விசுவாசித்தானா. நம்ம கூட பாருங்கள், இந்த சூழ்நிலையை பார்க்கக்கூடாது. இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தாங்க எனக்கு என்றைக்கு இங்கே கிடைக்கும், இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தா எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, அதெல்லாம் பார்த்தா மார்க்கெட்டு ரொம்ப டவுனாக இருக்குதுங்க, ஜாப் மார்க்கெட்டு ரொம்ப டவுனாக இருக்குது, நிறைய பேருக்கு வேலை போகுது, லே ஆஃப் நடக்குது, எனக்கு எப்படிங்க நல்ல வேலை கிடைக்கும்? சூழ்நிலைகளை பார்க்கக்கூடாது பாருங்கள். ஒரு நல்ல விசுவாசி சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, தேவனை தான் பார்க்கணும். நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். என் வாழ்க்கையெல்லாம் மாறுமாங்க, என் வாழ்க்கையை மாறுறது வாய்ப்பே இல்லைங்க. நம்பிக்கை இல்லாதிருந்தும் அது நம்பிக்கையோடு விசுவாசித்தான். நம்புகிறதுக்கு ஒரு ஏதுவுமே இல்லை, ஆனால் அது நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இனி நம்மளும் அதை பயிற்சி வைக்கணும் பாருங்கள். சூழ்நிலையில் பார்த்து ஏமாந்துடக்கூடாது. நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். காண்கிறது பேசுகிறதுக்கு பெரிய ஞானம் தேவையில்லை பாருங்கள். காணாதவர்களை பேசுகிறதுக்கு தான் ஞானம் வேணும். நம்புகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். நம்ம வாழ்க்கையை கூட பாருங்கள், ஏமாந்து போயிடக்கூடாது. சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு ஏமாந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கை இது இல்லை, நம்ம வாழ்க்கை தேவனுடைய வார்த்தை. தேவன் என்னை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார், அவர் எனக்காக என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார், அதுதான் நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அதுதான் ரியாலிட்டி பாருங்கள். இப்படி தான் நம்மளோட ஆத்மாவை நம்ம ப்ராஸ்பராக வச்சுக்கணும். ஆத்மா எப்படி ப்ராஸ்பராக வச்சுக்கிறதுனா, நம்ம சூழ்நிலையெல்லாம் அனலைஸ் பண்ணி அப்படி பார்த்து வச்சுக்க முடியாது. அப்படி பார்த்தா ரொம்ப பாவர்ட்டியில் தான் இருக்கணும் நம்ம ஆத்மா. தேவனோட வார்த்தையை எடுத்து அதை தியானிக்கும் போது பாருங்கள், நம்ம ஆத்மா ரொம்ப செழிக்குது. ஆபிரகாம் பாருங்கள், தேவனோட வார்த்தையே அதையே எண்ணி அதையே கண்ணு முன்னாடி வச்சு நம்புகிறதுக்கு ஏது இல்லைனாலும் பரவாயில்லை, தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார், அவன் நான் நம்ப போகிறேன்னு அப்படி நம்ப ஆரம்பிச்சிட்டான். மூன்றாவது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை, அதற்கு பதிலாக விசுவாசத்தில் வல்லவனானான். விசுவாசத்தில் அவன் பலவீனமாக இருக்கவில்லை. ஏன் பலவீனமாக இருக்கவில்லை? இன்னைக்கு நம்மளாம் பாருங்கள், விசுவாசத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறோம். ஒரே மாதிரி இருக்குது அதில் விசுவாசத்தில் சில நேரத்தில் அப்பா இருக்குது, சில நேரத்தில் டவுனாக இருக்குது, சூழ்நிலை மாறுது. விசுவாசத்தில் சில நேரத்தில் பலவீனமாக அடைஞ்சிடுறோம். ஆனால் ஆபிரகாம் பாருங்கள், விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லையா? ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாக இருந்தும் தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். குழந்தை பிறக்கிறதுக்கு ரெண்டு மெயின் திங்கு, சரீரம், கர்ப்பம், அது ரெண்டுமே இல்லை இங்கே. ஆபிரகாமோட சரீரமும் செத்து போச்சு, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கு அது ரெண்டு தான் முக்கியம். அது ரெண்டுமே இல்லை, இருந்தாலும் அது என்னவே இல்லையா பாருங்க.
எவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கை பாருங்கள். இதுதான் பாருங்கள், நம்புகிறதுக்கு ஏது இல்லாதிருந்தும் அவன் அது நம்பிக்கையோட விசுவாசம். ஏன் அப்படி என்னன்னா, தேவன் வல்லமை உள்ளவர், வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். நம்ம சூழ்நிலை என்ன கூடாது பாருங்கள். என்னால் என்ன முடியும், என்னால் என்ன முடியாது. சில பேர் அதையே பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த இது இல்லைங்க, எனக்கு இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைங்க, எனக்கு அந்த தகுதி இல்லைங்க, எனக்கு இந்த டேலண்ட் இல்லைங்க, எங்கள் அப்பா பெரிய ஆள் இல்லைங்க, எங்கள் மாமனார் பெரிய ஆள் இல்லைங்க, இதே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்புகிறதுக்கு ஏது இல்லாதிருந்தும் தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். சூழ்நிலைகளை எண்ணக்கூடாது பாருங்கள். சூழ்நிலைகள் எவ்வளோ மோசமாகவனா இருக்கலாம், ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்று முழு நிச்சயமாக நம்பினான். அது என்னவே இல்லையா? இன்றைக்கி நம்ம ஏன் விசுவாசத்தில் வீக்காக இருக்கிறோம்? எந்நேரமும் இதே தான் எண்ணின்னு இருக்கிறோம். சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, எந்நேரமும் இதே எண்ணின்னு இருக்கிறதுனால தான் விசுவாசத்தில் வீக்காக இருக்கிறோம். விசுவாசத்தில் வீக்காக இல்லாமல் வல்லவனாக எப்படி இருக்குது ஆபிரகாம் போல? கர்த்தர் என்ன சொன்னார்ன்றது அதே தியானிக்கிற பாருங்க. அவர் என்ன சொன்னார்? நான் உன் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன். அவர் சொல்லிட்டாருன்னா அவர் செய்வார். ஏன்னா அவர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன். நான் செத்து போனாலும் பரவாயில்ல, என் கல்லறையை எழுப்பி என்னை உயிரோடு எழுப்பியாவது எனக்கு பிள்ளையை கொடுப்பார்னு விசுவாசத்தான். இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல் அழைக்கிற தேவன். எப்படி அவர் வார்த்தையினால் உலகத்தை உண்டாக்கினாரோ அது போல் எனக்கு ஒரு பிள்ளையை அவர் உண்டாக்கிடுவாருன்னு அப்படி விசுவாசம் இருக்கணும் பாருங்க. அதில் வந்து இதில் என்றதுக்கு அவனுக்கு டைம் இல்லை. தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்றதுக்கு அவனுக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா தேவனை குறித்தே அவன் அதிக நேரம் விசுவாசம் இருக்கிறான். வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமையிலிருந்து முழு நிச்சயமாய் நம்பினானா. முழு நிச்சயமாய். இன்னைக்கு நம்ம கூட பாருங்க, நிறைய நேரத்தில் நம்புகிறோம். ஆனால் எனக்கு செய்வாரான்னு வரும்போது டவுட் வந்தது பாருங்க. நிறைய பேர் செய்வார். அந்த ஜெப வீரருக்கு செய்வார், இந்த பரிசுத்தவானுக்கு செய்வார், அந்த ஊழியக்காரருக்கு செய்வார், எனக்கு செய்வாரா? நான்லாம் ஒரு பாவிங்க, நான்லாம் விசுவாசத்தில் ரொம்ப வீக்கான ஜபம் கூட பண்ணுறதில்ல, எனக்கெல்லாம் செய்வாரா? அதான் பாருங்கள் வீக்னஸ். அவன் முழு நிச்சயமாக நம்பினானா. வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்பதை அவன் முழு நிச்சயமாக நம்பினார். எனக்கு கண்டிப்பாக செய்வார். ஏன்னா நான் ரொம்ப நல்லவன்றதுக்காக அவர் செய்யலை, அவர் ரொம்ப நல்லவன்றதுக்காக செய்கிறார். அவர் வல்லமை உள்ளவன்றதுக்காக செய்கிறார். அவர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் என்றதுக்காக செய்கிறாரு. அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல் அழைக்கிற தேவன் என்றதுக்காக செய்கிறாரு. அவருடைய மகிமையை நாட்டும்படியாக செய்கிறார். இப்படி சொல்லி சொல்லி தான் பாருங்க அவன் தேவனை மகிமைப்படுத்தினானா. தேவனை எப்படி மகிமைப்படுத்துறது? அவர் நம்பினாலே போதும் பாருங்க. தேவனுடைய கேரக்டர் முதல்ல வைக்கணும். நம்ம சூழ்நிலைகளை முதல்ல வைக்கக்கூடாது பாருங்க. சூழ்நிலைகள் எவ்வளோ வேணால் மோசமாக இருக்கலாம், எவ்வளோ வேணால் ஆப்போசிட்டாக இருக்கலாம், எவ்வளோ வேணால் நெகட்டிவாக இருக்கலாம். அதை எண்ணக்கூடாது பாருங்கள். கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் ஃபெய்த்ஃபுல் உள்ள தேவன், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். அவர் பொய் சொல்ல மனுஷர் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல.
அவர் சொன்னார்னா கண்டிப்பாக செய்வார். பொய்யுரையாத தேவன் சொல்லிட்டார்னா சொன்னதை கண்டிப்பாக செய்வார். ஆபிரகாம் முழு நம்பிக்கை எங்கே வைக்கிறான்? தேவனுடைய ஃபெய்த்ஃபுல்னஸ் மேலே வைக்கிறான், அவருடைய கேரக்டர் மேலே வைக்கிறான். தன் மேலே வைக்கல, தன்னுடைய ஜபத்தின் மேலே வைக்கல, நான் எவ்வளோ நல்லவன்றதை வைக்கல, தன் சரீரத்தின் மேலே வைக்கல, சாராளுடைய கர்ப்பத்தின் மேலேயும் வைக்கல. தன்னுடைய நம்பிக்கையெல்லாம் பாருங்கள், கர்த்தருடைய ஃபெய்த்ஃபுல்னஸ் மேலே வச்சான். தான் சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவர் என்று முழு நிச்சயமாய் நம்பி அப்படிதான் விசுவாசத்தில் வல்லவனானான். அவன் ஏன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை? நெகட்டிவான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதெல்லாம் எண்ணாமல் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்து நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி அதை விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்படின்னா அவனுக்கு அப்படி தான் குழந்தை பிறந்தது. அதனால தான் அவனுக்கு குழந்தை பிறந்தது. நம்ம வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், இப்படி தான் நம்ம விசுவாசிக்கணும். சூழ்நிலைகள்லாம் பார்க்கக்கூடாது. சூழ்நிலைகள்லாம் நெகட்டிவாக இருக்கும், ஆப்போசிட்டாக தான் இருக்கும், எல்லாமே எதிரடையாக இருக்கும். நம்ம எதுக்கு நம்புகிறோமோ அதுக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக தான் நடக்கும். நம்ம சூழ்நிலைகள் நம்பக்கூடாது. மாறாக தேவன் யார் என்பதை பார்க்கணும். அவர் வார்த்தையே பார்க்கணும். இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன்னா அவன் கர்த்தருடைய கேரக்டரையே எண்ணி பார்க்குறான், கர்த்தருடைய வார்த்தையே அவன் உற்று நோக்கிறான், அவர் வாக்குத்தத்தத்தையே எண்ணி பார்க்குறான். ஆபிரகாம் அப்படி தான் எண்ணி பார்த்தான் பாருங்க. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினது நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். ஆபிரகாமுக்கு மட்டும் இல்லை, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்கிறது. நமக்கும் அதுக்கு தான் எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் இப்படி தான் தேவன்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவன்கிட்ட எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நம்மை தேடுகிறவருக்கு அவர் பலன் அளிக்கிறவர். எப்படி பலன் அளிப்பார்? அவரை நம்பணும், அவர் கேரக்டரை நம்பணும். அவர் நல்லவர், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். என் வாழ்க்கையில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் செய்வார். நான் சூழ்நிலைகளை கண்டு ஏமாற மாட்டேன், சூழ்நிலைகளை கண்டு நான் சோர்ந்து போக மாட்டேன். மாறாக வாக்குத்தத்தம் பண்ணியிருந்து நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்று முழு நிச்சயமாக நம்புகிற வரைக்கும் தேவனை நான் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன். அந்த ஒரு தீர்மானம் எடுக்கணும் பாருங்கள். விசுவாச போராட்டம்னா இதுதான் போராட்டம், இதுதான் நல்ல போராட்டம். விசுவாசத்தின் நல்ல போராட்டம்னா வெற்றி நமக்கு தான். கடைசியில் வெற்றி வர வரைக்கும் நம்ம போராடி நிற்கணும். இப்படி தான் விசுவாசத்தில் நம்ம வல்லவர்களாக இருக்கணும்.